Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஐஸ்கிரீம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஐஸ்கிரீமை சின்ன வயசில் கண்டிப்பாக நம்ம ஒரு டைம் சாப்பிட்ருப்போம். அதாங்க சேமியா ஐஸ். இந்த ஐஸ்கிரீம் பர்ஃபெக்டாக எப்படி நம்ம வீட்டிலே செய்யலாங்கிறது பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்திக்கோங்க. நல்லா ஃபுல் ஃபேட் மில்காக பார்த்து சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் தனியாக ஒரு பவுலில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. இது தனியாக இருக்கட்டும். இப்போது கொதிச்சிட்ருக்கிற பாலில் ஒரு கால் கப் அளவுக்கு சேமியா சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கணும் இந்த சேமியா, அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்திக்கலாம். சேர்த்தியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சேமியா இந்த பாலில் நல்லா வேகணும். ரொம்ப குழஞ்சி வெந்துடக்கூடாது. ஒரு முக்கால் பதம் அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த சேமியா வேகும் போதே பாலும் கொஞ்சம் சுண்டி வந்துடும். அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக வெந்திருக்கு. இந்த அளவு வெந்துச்சுன்னா போதும். இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. அரை கப் கரெக்டாக இருக்கும். அரை கப் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சிரட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல கார்ன்ஃப்ளவர் மாவு, அது இது கூட சேர்த்திக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துனதுக்கப்புறம் உடனே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா திக்காயிட்டு வரும். பாருங்கள், இந்த மாதிரி திக்காக க்ரீமியாக வரும். இந்த அளவுக்கு வரணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்திக்கோங்க. ஏலக்காய் பவுடர் சேர்த்துனதுக்கப்புறம் கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்திக்கோங்க. இந்த ரெண்டுமே சேர்த்துனா நல்ல வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது ரெண்டும் சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். எவ்வளோ திக்காக க்ரீமியாக பேட்டர் கிடச்சிருக்கு. இந்த அளவு இருக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நம்ம செட் பண்ண போகிற மோல்டில் இந்த கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இந்த மோல்டில் முக்கால் அளவுக்கு ஊற்றிக்கணும். எல்லாத்தையும் ஊற்றிட்டு காட்டுறேன். அவ்வளோதான், எல்லாமே ஊற்றியாச்சு. இதுக்கு மேலே ஒரு அலுமினியம் ஃபாயில் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
ஐஸ் கிறிஸ்டல் ஆகாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே செட் பண்ணதுக்கப்புறமேலு ஃப்ரீசரில் ஒரு எயிட் ஹவர்ஸ் வச்சு எடுத்துகிட்டு வரலாம். இப்போது எயிட் ஹவர்ஸ் ஆச்சு. இப்போ எப்படி அன்மோல்டு பண்ணுறதுன்னு காட்டுறேன். இது ஒன்று மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு கப்பில் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி வச்சுட்டு இதை ஒரு நிமிஷம் மட்டும் இதுக்குள்ளே வைங்க. இந்த மாதிரி வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து இழுத்திங்கன்னா ஈஸியாக வெளியில் வந்துடும். ஆனால் தண்ணியில் வச்சு தான் இந்த மாதிரி எடுக்க முடியும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஐஸ் வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி இன்னொன்று எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி நார்மல் தண்ணியில் கொஞ்ச நேரம் வச்சு இந்த மாதிரி இழுத்திங்கன்னா வந்துடும். அவ்வளோதான், ஈஸியாக அன்மோல்டு பண்ணிடலாம். சூப்பரான சேமியா ஐஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம்ம க்ரீமியாக டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஐஸு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு சம்மர் டைமில் நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்லேயே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.